ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதை பதினேழாவது அத்தியாயம் இருபதாவது ஸ்லோகம். தான தர்மங்கள். இந்த பதினேழாவது அத்தியாயம் பூராமே நாம் நம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் மூன்று குணங்களாக பிரிக்கிறது. அதாவது கர்மம், வேலை செய்யாம யாராலும் இருக்க முடியாது. கிருஷ்ணர் அழகா சொல்றாரு, ஒரு மனிதனால வெறுமனே சும்மா யாராலையுமே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு செயலை மனிதன் செய்து கொண்டே இருப்பான். இப்போ நம்ம இந்த வகுப்புல இருக்கிறவங்களெல்லாம் ஒரு நாள் பூரா சும்மா இருங்க அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் இருக்க முடியாது. எதையாவது ஒரு செயலை செய்து கொண்டிருப்போம். ஒன்றும் செய்யலைன்னா மனதுல எதையாவது சிந்தித்து கொண்டாவது இருப்போம். கர்மத்திலிருந்து ஒரு மனிதனால மாறி நிற்கவே முடியாது. அந்த கர்மம் இரண்டு வகைப்படும், பாபம் பாவம் புண்ணியம். ஒன்னா பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா புண்ணியத்தை செய்து கொண்டு இருக்க வேண்டும். இது ரெண்டுமே இல்லாமல் ஒரு மனிதனால இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு செயலை அவன் செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். பாவம் செய்தால் அந்த கஷ்டத்துக்கு மறுபடியும் பிறக்கணும். புண்ணியம் செய்தால் அதை அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் பிறந்துதான் ஆக வேண்டும்.
ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆனா கலிகாலத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்களும் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால பகவான் சொல்றாரு, நீ போர் செஞ்சாலும் அர்ஜுனா என்னை நினைத்து கொண்டு போர் செய். சண்டை போட்டா கூட என்ன நினைச்சுக்கிட்டே சண்டை போடு. மாம் அனுஸ்மர யுத்தயச்ச. அப்ப நீ கர்ம வினையில மாட்டிக்கொள்ள மாட்டாய். இந்த பதினேழாவது அத்தியாயத்துல ஒரு மனிதன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் மூன்று குணங்களாக பகவான் பிரித்திருக்கிறார். இப்ப நம்ம பார்க்க போறது பதினேழாவது அத்தியாயத்துல இருபதாவது ஸ்லோகம். தாத்தவ்யம் இதி யத்தானம், தானத்தை பற்றி பேசுகிறார்கள். தீயதே அனுபகாரிணே தேசகாலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். அர்ஜுனா, தானமும் மூன்று வகையில் வரும். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். தானம் செய்ய வேண்டியது என் கடமை. அந்த தானம் செய்தால் எதையுமே அதிலிருந்து பலன் பலன் எதிர்பார்க்க கூடாது. தேச கா பாத்ரேச்ச தேச காலேச்ச பாத்ரேச்ச, சரியான இடம் பொருள் ஏவல் பார்த்து தானம் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் தானம் செய்தால் அது சத்வகுணம், உயர்ந்த தானம். தானம் என்று சொல்வது நம் கடமை. ஒரு மனிதன் அவனுக்கு வேண்டி மட்டும் வாழ்வது கிடையாது. ஒரு சிறு பங்கு இந்த உலகத்திற்கும் அவன் வாழ வேண்டும். எல்லா உயிரினங்களை பாருங்க, மாடு, ஒரு பசுமாடு தனக்காக வாழ்வதை விட உலகத்திற்காக வாழ்வதுதான் அதிகம். பசுமாடு தனக்காக என்ன செய்யுது? ஒண்ணுமே கிடையாது. புல்லை சாப்பிடுது. புல்லை சாப்பிட்டு பாலு, தயிர், நெய், அந்த பசுமாட்டின் சாணி கூட உலகத்துக்கு பயன்படுகிறது. அப்போ ஒரு பசுமாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பத்திருபது சதவீதம் அந்த பசுமாடு தனக்காக வாழ்கிறது, எண்பது சதவீதம் உலகத்திற்காக வாழ்கிறது. ஒரு நாய்க்குட்டி எடுத்துக்கோங்க, அந்த நாய்க்குட்டி தனக்காக வாழ்வது குறைவுதான், தன் எஜமானனுக்காக வாழ்வதுதான் அதிகம். ராத்திரி பூரா தூங்காம அந்த உறக்கத்தை ஸ்வான நித்ரா என்று சொல்லுகிறார்கள். ஸ்வான நித்ரானா நாயின் தூக்கம். யாராவது பார்த்துருக்கீங்களா? நாய் நல்லா பெட்டெல்லாம் எடுத்து போட்டு போர்வையெல்லாம் எடுத்து போத்திக்கிட்டு இடியே உளுந்தாலும் எந்திரிக்காம தூ, அப்படியெல்லாம் நாய் தூங்காது. ஸ்வான நித்ரா, நாயின் உறக்கம் அப்படின்னா ஒரு ஒரு சின்ன சத்தம் போதும், டக்குன்னு பாய தயாராகிவிடும். அது யாருக்காக பாயுது? தன் எஜமானனுக்காக பாய்கிறது. ஆடு, மாடு, சிங்கம், கழுதை, யானை, எந்த உயிரை வேணா எடுத்துக்கோங்க, அவர்களெல்லாம் தனக்காக வாழ்வது குறைவு, மற்றவர்களுக்காக வாழ்வது அதிகம். நம்ம மட்டும்தான் காலையில் எந்திரிச்ச உடனே முருகா என்னை மட்டும் காப்பாத்து, இப்படி பிரார்த்தனை செய்வது நம்ம மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. எனக்காக மட்டும் வாழ்வது. அப்ப நம்ம வாழ்ந்தால் இந்த உலகத்திற்கும் ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும் இல்லையா? வாழ்ந்தான் செத்தான் என்று சொல்வதை விட எதையாவது தானம் செய்ய வேண்டியது நம் கடமை. நூறு ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல ஒரு ரூபா நல்ல மனிதர்களுக்கு கொடுத்து உதவி செய்வது, கோயில்ல போய் ஏதாவது பூக்கள் வாங்கி கொடுப்பது, அந்த ஒரு ரூபா அவன் செய்யறான் பாருங்க, கடமை என்று நினைத்து கொண்டு செய்ய வேண்டும். ஒரு மன்னன் தன் குடிமக்களுக்காக வாழ வேண்டும், குடும்பத் தலைவன் தன் குடும்பத்திற்காக வாழ வேண்டும். அப்போ அங்க செய்யற அந்த தானம், அந்த கடமை ரொம்ப முக்கியம். அப்படி நினைத்து கொண்டு தானம் செய்வது. அப்ப இந்த ஸ்லோகத்துல சத்வகுணத்துல இருக்கிற தானத்தை பற்றி சொல்லுகிறது. என்னது? என்னுடைய கடமை, மற்றவர்களுக்கு உதவுவது என் கடமை, நான் செஞ்சுதான் ஆகணும். ரெண்டாவது வரி என்ன வரிசையில் என்ன இருக்கு? தீயத்தே அனு உபகரிணே, உபகாரம். சரிப்பா, நான் உனக்கு சரி இன்னைக்கு பத்து ரூபா தானம் கொடுக்குறேன், எனக்கு என்ன கிடைக்கும்? இது வியாபாரம். அதாவது ஆங்கிலத்துல ஒரு முறை எங்கள் குருநாதர் சொன்னாரு, பலனை எதிர்பார்த்து கிருஷ்ணரை சேவை செய்தால் அவன் சர்வெண்ட் கிடையாது, அவன் மர்ச்சன்ட் அப்படின்னு சொன்னார் ஆங்கிலத்துல. மர்ச்சன்ட் அப்படின்னா வியாபாரி.
ஐயா நாம ஜபம் செய்யுங்க, செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? கோயிலுக்கு போங்க, போனா எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்த்தால் நீ வியாபாரி, பக்தன் கிடையாது. நான் தானம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும், அந்த அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு தானம் செய்யக்கூடாது. மூன்றாவது லைன், தேச காலேச்ச பாத்திரேச்ச, சரியான பாத்திரத்துல பிச்சை போடணும். நண்பர் வந்திருக்கார் தீபாவளிக்கு. இப்போ ரொம்ப நாள் ஆச்சுப்பா பாருக்கெல்லாம் போய் ஒன்னா நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சிருக்கிறோம், சரியா வா போய் குடிக்கலாம், நான் செலவு பண்றேன். இது பைத்தியக்காரத்தனம், அரக்கத்தனம். சரியான பாத்திரம், சரியான இடம், சரியான சூழல், சரியான மனிதருக்கு தானம் செய்ய வேண்டும். அந்த மாதிரி தானம் செய்வதெல்லாம் தவறு. இப்படி ஒரு மனிதன் செய்தால் அது சாத்விக குணத்தில் வரக்கூடிய தானம். சரி, அடுத்த ஸ்லோகம் இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகம் பார்க்கலாம். பதினேழாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்னு. யத்யு பிரத்யுபகாரார்த்தம் ஃபலம் உத்திஷ்ய வா புனஹ தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்மிருதம். இன்னைக்கு தானம் பண்ணா நாளைக்கு எனக்கு ஏதாவது திரும்ப கிடைக்கும், அந்த மாதிரி நினைத்து கொண்டு தானம் செய்வது வந்து ரஜோகுணம். இப்போ சில சில வீட்டில் வியாபாரிகளுக்கு நடுவுல பெரிய பெரிய வியாபாரிகள், கோடிக்கணக்கான பணம் வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நடுவுல அந்த வியாபார உறவு அருந்து போகக்கூடாது என்பதற்காக அவர் பொண்ணை இவர் பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி வியாபாரிகளுக்கு இடையில நடக்கும். இது ரஜோகுணம். அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் கூட அப்படித்தான். சொந்தக்காரங்க விட்டு போயிடக்கூடாது, ஒன்று விட்ட தாத்தா ஒன்று விட்ட மாமான்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே திருமணம் செய்வது. இப்படியெல்லாம் செய் தவறுன்னு சொல்லலை, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சாஸ்திரம் இதை தவறு என்று சொல்லவே இல்லை, ரஜோகுணம் என்றுதான் சொல்லுகிறது. பலனை எதிர்பார்த்து கொண்டு செய்யக்கூடிய தானம். பகவானுக்கு தொண்டு செய்யும் பொழுது மட்டும் எனக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்த்து செய்யவே கூடாது. எதிர்பார்த்து செய்தால் அந்த எதிர்பார்த்தது மட்டும்தான் கிடைக்கும். பாருங்க, ஒரே தண்ணியைத்தான் மாமரத்துக்கும் ஊத்துறோம், வேப்ப மரத்துக்கும் ஊத்துறோம். ஆனா மாமரத்தின் கனிகள் பழங்கள் சுவையாக இருக்கிறது, வேப்ப மரத்தின் காய் கசப்பா இருக்கு. தண்ணியோட குற்றம் கிடையாது. ரெண்டு மரத்துக்கும் ஒரே தண்ணியைத்தான் ஊத்துறாங்க. மாமரத்துக்கு தண்ணி ஊத்தும் போது சர்க்கரையை போட்டுட்டா ஊத்துறாங்க. ரெண்டு மரத்துக்கும் அதே நீரைத்தான் பாய்ச்சுகிறார்கள். ஆனால் மாமரம் சுவையாக இருக்கும், வேப்ப மரம் கசப்பாக இருக்கும். தண்ணீரின் குறை கிடையாது, அந்த மரத்தின் இயல்பு. என் தானம் செய்யறோம், அதை மட்டும் தூய்மையாக செய்துவிட்டால் கிடைக்கும் பலனும் தூரும் தூய்மையாக இருக்கும். எதிர்பார்த்து செய்தால் அது ரஜோகுணமாகிவிடும். பகவானிடம் பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனை செய்தது மட்டும் கிடைக்கும். பிரார்த்தனை செய்யாவிட்டால் எல்லாமே கிடைச்சிரும். அவ்வளவுதான். எது புத்திசாலித்தனம்? தேவகி கேட்டாங்க, கிருஷ்ணா நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும். மகனாக பிறந்தாரு, நைட்டோட நைட்டா விட்டுட்டு போயிட்டார். இரவோடு இரவாக விட்டு போய்விட்டார். யசோதா தாயார் பிரார்த்தனை செய்தார்கள், கிருஷ்ணா உன் பாலலீலையை நான் அனுபவிக்க வேண்டும். கரெக்டா பத்து வயசு வரை இருந்தார், அப்புறம் போயிட்டார். பதினாறு பதினாறாயிரம் இளவரசிகள் பிரார்த்தனை செய்தார்கள், உங்கள் கழுத்தில் மாலை இட வேண்டும். மாலை போட்டாங்க, விட்டுட்டு போயிட்டார். கேட்டால் கேட்டதை கொடுப்பார், கேட்காவிட்டால் அனைத்தையும் கொடுப்பார். அதனால பக்தர்கள் ஒரு பொழுதும் பகவானிடம் இதைத்தா அதைத்தா என்று கேட்கவே கூடாது. அஜாமிளனை பற்றி சொல்லுகிறார்கள். அஜாமிளன் வந்து பகவானை தூய்மையாக ஜபம் செய்யவில்லை. தன் மகனுக்கு பேரை வைத்தார் நாராயணன் என்று. தன் மகனைத்தான் அழைத்துக் கொண்டிருந்தார். நாராயணா நாராயணா நாராயணா, மகனை அழைத்துக் கொண்டிருந்தார். அவர் அறியாமல் மகனை அழைத்துக் கொண்டிருந்த பொழுதே அவருடைய பக்தி ஆரம்பமாகிவிட்டது. கடைசியில யமதூதர்கள் வந்து அந்த உயிரை பிடித்தெடுக்கும் நேரத்துல பயந்து போய் நாராயணா என்று அபயக்குரல் போட, அப்பவும் மகனைத்தான் நினைச்சார், பகவான நினைக்கல. ஆனா அந்த நாம ஜபம் அது தூய்மையான நாம ஜபம் கிடையாது, தவறான நாம ஜபம். ஆனால் அந்த தவறான நாம ஜபம் கூட பகவானை காப்பா கொண்டு வந்து விட்டது. அவர் காப்பாற்றப்பட்டார். அப்போ எதிர்பார்க்காமல் பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்தால் இவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்னா, தூய்மையாக நாமம் ஜபம் செய்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்.
அடுத்தது தமோ குணத்தில் உள்ள தானம். இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். அதேசகாலே யத்தானம் ஆபாத்ரேப்யஸ்ச தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத் தாமசம் உதாஹிருதம். தவறான இடத்துல தானம் செய்வது, தவறான நேரத்துல தானம் செய்வது, தவறான மனிதனுக்கு தானம் செய்வது, இது எல்லாமே தமோ குணம். ஒருத்தன் வந்து தானம் கேட்கறான், நமக்கு கண்டிப்பா தெரியும் இவனுக்கு காசை கொடுத்தா இவன் போய் பீடி பிடிப்பான், சாராயம் குடிப்பான், தவறான செயல்களை செய்வான், நல்லா தெரியும். அவனுக்கு பணத்தை கொடுத்தால் அது வந்து தமோ குணத்தில் இருக்கக்கூடிய உதவி, பிரயோஜனமே கிடையாது. இதே விஷயம் நான் வேற ஒரு வகுப்புல சொன்ன போது ஒரு பக்தர் கேட்டாரு, இப்ப நம்ம கோயில்ல கூட காசை கொடுக்கிறோம், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் திருடி விட்டால் அது கூட பாவம் தானே, நம்ம அந்த பாவத்துக்கு துணையாக போகிறோமே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினார். நல்ல ஒரு கேள்வி. இப்ப கோயில்ல கொண்டு போய் காசு கொடுக்குறோம், அவர் திருடிட்டார், அந்த பூசாரி திருடிட்டார், இல்லைன்னா அங்க இருக்கிற நிர்வாகி திருடி விட்டார். அது நம்ம கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த மனிதன் நான் திருட மாட்டேன், இந்த பணத்தை நான் இறைவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று சொல்லி வாங்கியிருக்கிறார். அதுக்கு மேல அவர் திருடுனா அது நம்ம அதை கவலைப்பட வேண்டாம், அது பகவான் பார்த்து கொள்வார். ஆனா அப்படிப்பட்ட பக்தர்களை கூட பகவான் காப்பாற்றி விடுகிறாராம். தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் அப்படின்னு ஒரு அழகான கிராமம், கடலோர பகுதி. நல்ல அங்க தமிழ் கூட கொஞ்சம் வித்தியாசமாக தான் பேசுவாங்க. ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு அழகான ஊர் நாகப்பட்டினம். அந்த ஊர்ல சௌரிராஜ பெருமாள் என்று பகவானுடைய ஆலயம். அதிகமான மக்கள்லாம் கிடையாது, ரொம்ப குறைவான மக்கள் இருந்தாலும் பரவாயில்ல. அங்க மன்னர் வந்து தினமும் நல்ல அழகான ஒரு பூந்தோட்டத்தை வைத்திருந்தார் மன்னர். அழகா பூக்களை எல்லாம் அவ்வளவு பிரியம் அவருக்கு பூ என்றால், அதெல்லாம் வளர்த்தி தன் கையாலேயே மாலையை கட்டி தினமும் பூசாரிக்கு கொடுப்பாரு. இதை நீ பெருமாளுக்கு போட, பகவானுக்கு போட வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்த நாள் நீ என்ன பண்ண, பழைய மாலையை பிரசாதமாக கொண்டு வா, நான் புது மாலை தர்றேன். இப்படி தினந்தோறும் மாலையை கொடுத்து கொண்டு பகவானுக்கு சார்த்த, பகவானுக்கு அணிவிக்க செய்து கொண்டிருந்தார். ஆனா இந்த பூசாரி என்ன பண்ணாரு, இந்த மாலையை டெய்லி கொண்டு போய் தன் மனைவி கழுத்துல போட்டுருவார்.
சாமிக்கு போடுறது கிடையாது. ஏன்னா அவ்வளவு சிறப்பான பூக்கள், தேன் சொரியும் பூக்கள், இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே கிடையாது. ராஜாவோட பூந்தோட்டத்திலிருந்து வர்றது தானே. அதனால இடையில இடையில கொண்டு போய் மனைவிக்கு கொடுத்துருவார். அந்த அம்மாவும் கழுத்துல தலையிலெல்லாம் மாட்டிக்கிட்டு ரொம்ப அழகா கொஞ்சம் சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா அடுத்த நாள் மன்னருக்கு இதை பிரசாதமாக கொண்டு போய் கொடுக்க வேண்டும். என்ன செஞ்சார் மனுஷன்? மனைவி தலையில இருக்கிறத கொண்டு போய் பிரசாதமா கொடுத்துருவார். மன்னரும் என்ன நினைத்தார்? பெருமாளின் வரப்பிரசாதம் ஆஹா ஓஹோன்னு தலையிலெல்லாம் வச்சுக்கிட்டு கொண்டாடி கொண்டிருந்தார். ஒரு நாளைக்கு பார்த்தாரு, அந்த மாலையில நீளமா முடி. கேட்டார் பூசாரி கிட்ட, என்னப்பா இதுல நீளமா முடி இருக்கே? பயந்து விட்டார் பூசாரி, தன் மனைவியின் தலைமுடி. மன்னருக்கு தெரிஞ்சது தலை இருக்காது. பயந்து போய் தன்னை காப்பாற்றிக் கொள்ள என்ன சொல்வதென்றே தெரியாமல் அது பெருமாளோட தலையில இருக்கிற முடி என்று பொய் சொல்லிவிட்டார். மன்னருக்கா பெரும் அதிர்ச்சி. அது எப்படி? சரி, நாளைக்கு நான் கோயில்ல வர்றேன், உள்ள பார்ப்போம், பகவானுக்கு முடி இருந்தா நல்ல விஷயம், இல்லை நீ பொய்ய சொன்ன அவ்வளவுதான், நாளைக்கு உன்னுடைய கடைசி நாள். அந்த பூசாரி பயந்துட்டார். அன்னைக்கு பூரா தூங்கவே இல்லை. அன்னைக்கு பிரார்த்தனை செய்தது மாதிரி தன் வாழ்க்கையில் அந்த மனிதன் பிரார்த்தனை செய்ததே கிடையாது. மரண பயம். அடுத்த நாள் மன்னர், மந்திரிகள், அரண்மனை வாசிகள் புடை படை சூழ வந்தாங்க கோயிலுக்கு. வந்து அந்த விக்கிரகத்தை ஆராய்ந்து பார்த்தால் பெருமாளின் தலையில நீளமா முடி இருந்தது. வந்த அத்தனை பேருக்கும் ஒரு அதிர்ச்சி. உடனே என்ன செஞ்சாங்க, இது உண்மையா என்று அந்த முடியை பிடித்து இழுத்து பார்த்து விட்டார்கள். அந்த முடியை இழுத்த உடனே இந்த படைப்பில், இந்த உலகத்தில் இருந்த அத்தனை அண்ட சராசர உயிரினங்கள் தலையிலும் வலிச்சது. அத்தனை பேருக்கும் அந்த வலி வந்தது. எஸ்மின் துஷ்டே ஜெகத்துஷ்டா. கிருஷ்ணர் திருப்தி அடைந்தால் உலகமே திருப்தி அடைந்து விடும். அவருக்கு வலிச்சதுன்னா உலகம் பூரா எல்லாருக்கும் வலிக்கும். அத்த மன்னர், மந்திரி, பூசை எல்லார் தலையிலையும் முடி இழுத்து அத்தனை பேருக்கும் வலி. ஆஹா, இது உண்மைதான், பகவானுக்கு முடி இருக்குது என்று சொல்லி மன்னரும் மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை செய்தார். இந்த பூசாரி வந்து காலில் விழுந்து, கிருஷ்ணா என்ன காப்பாத்துறக்கு நீங்க இரவோட இரவா முடி வளர்த்தி விட்டீர்களே என்று புகழ் பாடினார். இன்னைக்கும் பெருமாளுக்கு அந்த ஊர்ல சௌரி ராஜ பெருமாள், சௌரினா முடி, அப்படி ஒரு பேர்.
அப்போ பகவானுக்கு தொண்டு செய்யும் போது மட்டும் நம்ம அதிகமாக புத்தி உபயோகம் பண்ண வேண்டாம். பூசாரி திருடிடுவாரா, நிர்வாகிகள் திருடி விடுவார்களா, அவர்கள் அப்படி செய்ய, அதெல்லாம் நம்ம கவலையே பட வேண்டாம். ஆனா மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யும் பொழுது அது சரியான தர்மமா சரியான தானமா என்று ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். அப்போ இன்னைக்கு தானத்தை பற்றி மூன்று ஸ்லோகங்கள், மூன்று குணங்கள். ஒண்ணுமே எதிர்பார்க்காமல் எனது கடமை என்று நினைத்து கொண்டு சரியான மனிதருக்கு தானம் செய்தால் அது சத்வகுண தானம். எதிர்பார்ப்போடு தானம் செய்தால் அது ரஜோகுண தானம். தவறான நேரத்தில் தவறான இடத்தில் தானம் செய்தால் அது தமோ குண தானம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த வகுப்புல மீண்டும் தொடரலாம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.